கோகுல் தம்பி வணக்கம். சிஸ்டர் ஒரு ஃபோன் வந்தது, போனேன் சிஸ்டர், சாரி. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. இதுக்கெல்லாமா சாரி கேட்பாங்க? ஹாய் தமிழக்கா ஹாய் அப்படின்னு கோகுல். ஏன் கோகுல் நான் கேட்குறேன்னா பதில் சொல்ல மாட்டியா? காலேஜில் எக்ஸாம்லாம் எப்படி போகுது? ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரா? ரொம்ப நாளாச்சு உன்னை இந்த சைடு பார்த்து. அதுக்கு பதில் சொல்லு. நீ அப்புறமா உங்கள் தமிழக்காவை பார்க்கலாம். Little busy. ஓ இந்திராக்கா பேசுங்க அக்கா. அவங்க தான் பேசுகிறாங்களே, ஃபோன் பண்ணு. அப்பா உங்கள் அக்காவெல்லாம் உங்களை மாதிரி தான் இருக்காங்க, ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த தொண்டை சரியாகவில்லை. ஆமாடா, எனக்கு எப்போ பேசுனா அப்படிதான்டா ஆகும். அது தொண்டையில் கிச்சு கிச்சு வரும் அடிக்கடி. ஒர்க்கா? அப்போ காலேஜ் முடிச்சிட்டியா? பவித்ரா நல்லா இருக்கா? இருக்கு, கடைக்கு போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸோட பக்கத்தில். நீயும் நல் நம்ம பவித்ராவை கேட்டேன்னு சொல்லு. சொல்லுங்க சரண், என்ன டிஃபன் நைட்டு அப்படின்னு இந்திரா கேட்குறாங்க. கூகுள் தம்பி ஒர்க் எல்லாம் இருக்கீங்களா? ஆமாம், ஒர்க்கில் இருக்காங்க போல். அப்போ காலேஜ் முடிச்சுட்டு work. Oh, college plus work, super. Part time work தானே? பரவாயில்லையே, இந்த வயசில் பார்ட் டைம் ஜாப் பார்த்து காலேஜும் படிக்கிற நல்ல பிள்ளை தான். தமிழ்ச்செல்வி கொய்யாக்காய் எப்படி இருக்குமா? மத்தியானம் போட்ட லைவ்ல மாங்காயை பக்கத்து வீட்டு ம மரத்தில் இருக்க மாங்காயை தெரியாமல் திருடி தின்றுச்சு தெரியுமா? லைவ்ல இல்லை, எனக்கு கால் பண்ணிச்சு தமிழ்ச்செல்வி. ஆமாம், கொய்யா மாங்காயை பறித்து திருட்டு மாங்காய் உப்பு வச்சு புளி வச்சு தின்னுச்சு தெரியாமல். ஃபுல் டைம் ஒர்க். அப்புறம் காலேஜு? சரண்னா கொய்யாக்கா ஹோம் ஒர்க் எழுதிட்டு கொய்யாக்கா ஹோம் ஒர்க் எழுதுமா? அப்போ பவித்ரா பேரு தான் கொய்யாக்காவா? சரி சரி, கொய்யாக்காவா? அதானே கொய்யாக்கா ஹோம் ஒர்க் எழுதிட்டு இருக்குன்னு சொல்கிற. என்னடா நடக்குது? எனக்கு மட்டும் ஏப்பா நெட் இப்படி இழுக்குது? Exam only. ஓ, எக்ஸாம் மட்டும் போய் எழுதுவீங்க, அப்போ காலேஜ் பக்கமே போக மாட்டீங்க. இது தெரியாம தான் நம்ம புள்ள தினம் காலேஜ் போகுது. போ, என்னதான் ஆச்சு எனக்கு? எனக்கு எனக்கு மட்டும் ஏன் நெட்டு இப்படி அள்ளுது?
மொபைல் ப்ராப்ளமா எனக்கு என்னன்னே தெரிலையே. கூகுள் சாப்பிட்டியா? மறுபடியும் லைவ் சுத்து ஆரம்பித்து விட்டது. நான் போய் யாருக்காவது லிங்க் ஷேர் பண்ணி விட்டு வருகிறேன். பத்தியா? அப்ப மெசேஜ் வரல. பதினாறு இன்ட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு. சரண் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? தமிழ்ச்செல்வி வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? கிளம்பிட்டாங்கடா கிளம்பிட்டாங்க, நம்மளா பேசிட்டு இருக்கோம். பரிஜா தண்ணி வாங்க. ஹாய் அண்ணி, வருக வருக, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ்ச்செல்வி அண்ணி வணக்கம். ஓ, அவங்களும் அண்ணியா? ஆமாம், அண்ணி தான். நல்லா இருக்கோம். அடை சாப்பிட்டோம், பருப்படை. வாங்க சாப்பிடலாம். மல்லி சட்னியும் பருப்படையும் இருக்கு வீட்டில், வாங்க சாப்பிடலாம். சுட சுட சுட்டு உட்கார வச்சு எத்தனை வேணும்னு சொல்லுங்க, சுட்டு தரேன். லைக்கா லைக்கா முக்கியம். எங்க தம்பி வரும்போது தம்பியை கூட்டு வரணுமா இல்லையா? ராஜி சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். சந்திராண்ணா வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கொசு வேற கடிக்குது. கோலம் நன்றாக இருக்கிறதா பார்த்து சொல்லுங்கள். வெள்ளி நிலவே.